பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இரவு விபத்தில்லாத ஒரு இரவாக இருக்க வேண்டும் என்று எங்களுடைய காவல்துறை தலைவரும் காவல்துறை துணைத் தலைவர் அவர்களும் கொடுத்த அறிவுரைக்கிணங்க இன்று covai மாவட்ட காவல்துறையின் சார்பாக மாவட்டத்திலே முப்பத்தி எட்டு இடங்களிலே முக்கியமான சாலை சந்திப்புகளிலே ஒரு விழிப்புணர்வு குறும்படம், யாரெல்லாம் வந்து வயலேட் பண்ணிட்டு ஹெல்மெட் போடாமல் வராங்களோ அவர்களையெல்லாம் ஒரு மணி நேரம் உட்கார வைத்து அவர்களோடு அவர்களுக்கு வாழ்த்து கூறி இனிமேல் இது போன்று வரக்கூடாது என்று சொல்லி அவர்களுக்கு கேக்கும் வாங்கி கொடுத்து இந்த மாதிரி முக்கியமாக மாவட்டம் முழுவதும் இது போன்ற ஒரு விழிப்புணர்வு நடந்து கொண்டிருக்கிறது. வருஷம் முழுக்க நாங்கள் அவங்களுக்கு கேஸ் போடுறோம். ஆனால் இன்றைக்கு இரவாவது வந்து அவர்களுக்கு வந்து கேஸ் போடாமல் அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த மாதிரி ஒரு ஷாமியா போட்டு ஷாமியாவில் டிவி வச்சு அவங்க வந்து இது போன்ற ஒரு விழாவை கொண்டாடுவது போல இருக்க இருக்கவும் அதே சமயத்தில் விழிப்புணர்வு அடைய வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சி மாவட்டத்திலே முப்பத்தி எட்டு இடங்களே நடந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் மிகுந்த வரவேற்போடு இனிமேல் கண்டிப்பாக நாங்கள் ஹெல்மெட் போட்டு போவோம், சீட் பெல்ட் போ அணிந்து தான் நாங்கள் பயணம் செய்வோம் என்று உறுதிமொழி கூறி சென்று கொண்டிருக்கிறார்கள்.
சரி சார், இப்போ நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தியிருக்கோம்?
இன்று இரவு இன்று இரவை பொறுத்தவரை ஆயிரத்தி நூறு போலீஸ் வந்து பாதுகாப்பு பணியில் இருக்கிறாங்க. இந்த ஸ்பெஷல் டிரைவ், அதாவது இன்னைக்கு வந்து விபத்தே இல்லாத நாள், இன்று மதியத்திலிருந்து நாளை மதியம் பன்னிரெண்டு மணி வரை இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரெண்டு ஷிஃப்டாக வராங்க. ஐநூறு ஐநூறு பேராக வராங்க. காலை நேரங்களிலே வந்து இப்போ புத்தாண்டு கொண்டாட்டங்கள் இல்லை அப்படின்னாலும் நமக்கு வந்து காலை நேரங்களிலே கோயிலுக்கு போகிறவங்க நிறையா இருப்பாங்க. ஸோ முக்கியமான கோயில்களிலே இது போன்ற பாதுகாப்பு ஏற்பாடுகள். ஸோ மொத்தத்தில் இன்று இருக்கு இரவு வந்து குடித்து விட்டு தகராறு பண்ணக்கூடிய செய்தி அந்த மாதிரி நம்மளுக்கு வரக்கூடாது. அதை உடனடியாக வந்து போலீஸ் போய் அட்டன் பண்ணணும். அடிதடி தகராறு நடக்கக்கூடாது. So no accident no incident அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரத்தை வைத்து இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை நாங்கள் வந்து பாதுகாப்போடு கடந்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ மாவட்டம் முழுவதும் இருக்கிற நட்சத்திர விடுதிகள், இது மாதிரி ஹோட்டல்களுக்கெல்லாம் முன்னே ஏற்பாடு நடவடிக்கைகள் வந்து
அது முன்னாலேயே மூன்று நாட்களுக்கு முன்னாலே தமிழக அரசினுடைய அறிவுரையை கூறி எங்கேயுமே பத்து மணிக்கு மேலே எந்த விதமான கொண்டாட்டங்களும் இல்லை அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திட்டோம்.
ஓகே.
என்னுடைய வருகின்ற இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ எதுக்காக வந்து இந்த வருகின்ற ஆண்டுல நீங்கள் எந்த வித விபத்துலையும் வாகன விபத்துல மாட்டக்கூடாது விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு யாருக்கும் நாங்க வந்து கேஸ் போடாம நீங்க இந்த ஒரு ஆண்டு காலம் முழுவதும் இந்த விழிப்புணர்வு சிறு குறும்படங்கள் இப்போ வந்து அதை ஆன் பண்ணுங்க. அதற்காகத்தான் இந்த இயக்கணும், எப்படி பாதுகாப்பாக இயக்கணும், எப்படி வேகமா போகக்கூடாது, ஹெல்மெட் போட்டுட்டு போகணும், சீட் பெல்ட் போடணும், வாங்க வாகனத்தை இயக்கும் பொழுது செல்போன் பேசக்கூடாது. வந்து விதிகளை மதிக்காம போறதுனால, ஹெல்மெட் போடாம போறதுனால டிரைவரும் போட்டிருக்கணும். ஸோ அதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்க கேட்க கொடுத்து அனுப்பிச்சுடுங்க. கத்தி அவங்ககிட்டயே கொடுத்துருங்க, அவனே கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்.
நம்பிக்கையோட தான் எதிர்கால கனவுகளோட வீதியில போறாங்க.
அண்ணா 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 அண்ணா.
அந்த நம்பிக்கையை காப்ப.
மாதிரி.